Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு பதினஞ்சு சென்ட்டில் அமைச்ச ஒரு தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். தென்னை மர தோட்டம். இதில் வந்துட்டு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு three phase line pump set இருக்குது. ஒரு மோட்டார் ரூம் கட்டி உங்களுக்கு வந்து நல்ல சப்ளை இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் கரண்ட்டு போ மோட்ரு போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக தண்ணி நல்ல சப்ளை உள்ள இடம். ஸோ மரங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு பதினஞ்சு சென்ட்லேயே ஒரு பன்னிரெண்டு பதிமூணு மரங்கள் நிற்குது. இதில் வந்துட்டு நம் தண்ணி சப்ளை நல்லா இருக்கனால உங்களுக்கு வந்துட்டு சூப்பராட்டு அழகான நல்ல பழத்தோட்டம் மாதிரி அழகாக வச்சு கொண்டு வரலாம். அதே மாதிரி பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நூறு அடியிலே உங்களுக்கு பக்கத்தில் கண்டினியூஸாக வீடுகள் இருக்குது. ஸோ இது வீடுகள் போடுறதுக்கும் வந்து வாங்கலாம். அதேமாதிரி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேர் வீடு போடுறதுக்கு மாதிரி அந்த அளவுக்கு ஒரு eighty to ninety feet frontage வச்சு வருது. இந்த மாதிரி ரேராக தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். இது வந்து இடம் வந்து பெரும் செலவில் பக்கம், ஆசாரிப்பள்ளம் பெரும் செலவில். ஸோ இது இடம் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது வந்து பெஸ்ட் ரேட்டில் இருக்குது. ஸோ கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உங்களுடைய லேண்டு, வீடு, தோட்டம் ஏதாவது நீங்கள் சேல்ஸுக்கு போட்டுறீங்க, சேல்ஸ் ஆகாமல் இருக்குது, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் வந்து நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப குயிக்காக சேல்ஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.